கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோபுவின் புஸ்தகம் 12வது அதிகாரம் 14ஆம் வசனம் சொல்லுகிறது, இதோ அவர் இடித்தால் கட்ட முடியாது, அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, அவர் அவர் அப்படின்னு ரெண்டு தடவை வருது. ஒன்று, அவர் இடித்தால், ஆண்டவர் ஒரு காரியத்தை குழப்பி விட்டார் என்றால், ஆண்டவர் ஒரு காரியத்திற்கு எதிராக செயல்பட்டார் என்றால் அதை கட்ட முடியாது. ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம ஃபுல் மெஜாரிட்டியோடு இருக்கலாம், ஃபுல் அதிகாரத்தோடு இருக்கலாம், ஆனா அவர் இடிச்சிட்டார்னா அதை கட்ட முடியாது. அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. நம்முடைய ஆண்டவர் விடுதலை நாயகர். விடுதலை என்பது ஆண்டவரால் வரக்கூடிய ஒன்று. விடுதலை தரக்கூடியவரே நம்மை அடைத்து வைத்து விட்டால் யாராலும் எவராலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. பாபேல் கோபுரத்தை கட்ட நினைத்தார்கள், முடிந்ததா? நோ. ஆண்டவர் அதை கட்ட விடாமல் தடை பண்ணினார் என்று வேதவசனம் சொல்கிறது. தங்களுடைய ஃபுல் மெஜாரிட்டியின் மூலமாக எதையும் செய்யலாம் என்கிற எண்ணத்தோடு, தங்களுக்கு பெயர் வர வேண்டும் என்கிற வானளாவிய ஒரு உயரமான சிகரத்தை கொட்ட வேண்டும், கோபுரத்தை கட்ட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவர்கள் செயல்பட்டார்கள். முடியல. அவர் மனுஷனை அடைத்தால் விடுவிக்க முடியாது. எனக்கு அன்பானவர்களே, அதனாலதான் விடுதலை நாயகராகிய ஆண்டவரை எல்லா நிலைகளிலும் நாம் பற்றி கொள்ளவும், அவரோடு உள்ள உறவுகளை பெருக்கிக் கொள்ளவும், அவரில் நாம் இணைந்திருக்கவும் தக்கதான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்து வழிநடத்த வேண்டும். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர் மகிமையாய் வெற்றி சிறந்தவர் என்பதை நான் மறந்துவிடக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை அவரால் இடிபடக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை அவரால் அடைபடவும் கூடாது. திறந்த வாசலை வைத்திருக்கிறேன் என்று சொன்னவர் அடைக்கவும் செய்வார் என்பதை நாம் மறந்துடக்கூடாது. என் விருப்பம் போல, என் மனம் போல நான் ஓட ஆரம்பித்தால் அவர் அடைக்க ஆரம்பித்து விடுவார். கவனமாக செயல்படுவோம். வெற்றியோடு வாழ ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டும். நல்ல ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நாங்கள் எப்பொழுதும் உம்மூலமாய் வரக்கூடிய வாழ்வையே அனுபவிக்கின்றவர்களாய் காத்துக்கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.